சென்னையில் பெய்த கனமழை காரணமாக மின்சார விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. மின்சாரம் இல்லாத சூழ்நிலையில் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை பொதுமக்கள் வாங்கி வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் தேவேந்திரன் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
வெள்ளத்தால் மூழ்கி இருந்த சென்னை இப்போ வந்து இருட்டிலையும் மூழ்கி இருக்கு. தொடர்ந்து பெய்துகிட்டு இருந்த கனமழை தற்பொழுது சற்று ஓஞ்சு இருக்கு. இந்த நிலையில பொதுமக்கள் வெளியே வந்து தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுக்காக கடைகளுக்கு நோக்கி வர்றாங்க. ஆனால் கடைகள் இந்த நேரத்தில் இருட்டில் மூழ்கி இருக்கிற காட்சிகளை பார்க்கலாம். நிறைய கடைகள் வந்து இருட்டில் மூழ்கி இருந்தாலும் ஒரு சில சின்ன சின்ன விளக்குகளோ அல்லது மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலேயோ இயங்கிக்கிட்டு இருக்கிறது. இதே நேரத்தில் மக்கள் நிறைய பேர் கார்கள்லையும் வாகனங்கள்லையும் அவங்க வந்து அவங்களுடைய இருப்பிடத்தை நோக்கியோ அல்லது பாதுகாப்பான இடங்களை நோக்கியோ போய்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாக தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுக்கும் அவர்கள் முற்பட்டு இருக்காங்க. நிறைய இடங்களில் மிக கொஞ்சமான கடைகள் மட்டும்தான் இருக்கின்றது. அவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்களுக்கான அந்த கடைகள் நிறைய இடங்களில் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு வருந்தத்தகு செய்தியாக தான் இருக்கின்றது. நான் இப்போ இருக்கிற இடம் பெசன்ட் நகர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மட்டும்தான் ஏடிஎம் இயங்குது. பல ஏடிஎம்கள் இயங்கலை, கரண்ட் இல்லாதனால, பணம் தீர்ந்தனால. அந்த சில ஏடிஎம்களில் கூட அதிக கூட்டம் இருக்கின்றது. மக்கள் வரிசையில் நின்று பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. நிறைய பேர் இந்த நேரத்தை ஒரு தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கிக்கிறதுக்கோ அல்லது மெடிக்கல் மருத்துவ பொருட்களை ஏதாவது வாங்கிக்கிறதுக்கோ அவங்க வெளியே வராங்க. ஆனால் அந்த நேரத்திலையும் கூட அந்த கடைகள் முழுமையாக இயங்காமல் சின்ன வெளிச்சத்தில் இயங்குறதுனால அது ஒரு அசௌகரியமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் Devendran, news seven Tamil, Chennai.